ஓம் ராஜாதிராஜாய பிரதித்யசாயினே நமோ வயம் வை சரணாய கூர்மகே சமேகமன் காமேஸ்வரோ வை சரணாய குபேராய வை சரணாய மகாராஜாய நமஹ.
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. சமீபத்தில் நம்மளுடைய மெட்ராஸில் வந்து கார் ரேஸ், ஃபார்முலா கார் ரேஸ் வந்து நடத்தினாங்க. அதுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு. நமக்கு வந்து ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்குது, இதுக்கு கார் ரேஸ் தேவையா, அது வேணுமா இது வேணுமா, நமக்கு சாப்பிடவே சாப்பாடு இல்லை, கார் ரேஸ் தேவையா, இப்படியெல்லாம் நம்ம ஊரில் கார் ரேஸை ஓட்டுறதுக்கு யார் இருக்காங்க, பார்க்குறதுக்கு யார் இருக்காங்க, இது தமிழனுக்கு உண்டான ஒரு விளையாட்டே இல்லையே, இப்படியெல்லாம் பேச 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 இது ஏற்கனவே ஒரு முறை ஃபிக்ஸ் பண்ணி அது போஸ்ட்போன் ஆகி இப்போ வந்தது. அதுக்கு லாஸ்ட் மினிட்ல கோர்ட்டில் கேஸ் வேறு போட்டு இந்த ரேஸ் நடத்தக்கூடாது அப்படின்னு நடத்தக்கூடாதுன்னு போட்டு அது கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. பர்ஃபெக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அடாப்ட் பண்ணால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சாயங்காலம் 4 மணிக்கு சொல்லி அப்புறம் அது 7 மணிக்கு அப்ரூவல் கிடைத்து அது நடந்தது. 2 நாள் ரொம்ப இதை வந்து காணுவதற்காக எவ்வளவோ இடத்துலேருந்து, இன்ஃபேக்ட் ஃபாரின்லேருந்து கூட இங்கே வந்து இந்த ஷோவை பார்த்துட்டு போயிருக்காங்க. நாம் வந்து என்ன சொல்கிறோம், படிப்பு மட்டமாக, படிப்பை தாண்டி வந்து நமக்கு வந்து மற்ற விஷயத்துக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதே இல்லை, அரசு எதுவுமே செய்யறதில்லை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே சமயம் இது மாதிரி ஏதாவது நடத்தினா இது என்னன்னு சொன்னால் நம்ம வந்து மெசேஜை பார்க்கறது இல்லை, மெசஞ்சரை பார்க்குறோம். இதை உதயநிதி ஸ்டாலின் நடத்திட்டார், அதை எப்படி நடத்தலாம், அது திமுக அரசு, அதை செய்ய விடலாமா நம்ம அப்படிங்கிற எண்ணத்தில் பேசுறது. நான் என்ன சொல்ல வரேன், அரசியல் செய்யுங்க, யாரு வேணாம், ஆனால் 24 மணி நேரம் அரசியல் செய்யணும் அப்படின்னா அது சரியான விஷயமே இல்லை. இது ஒரு தமிழ்நாட்டுக்கு பெருமையான ஒரு விஷயம். தேசப்பற்று, எனக்கு தேசப்பற்று தேசப்பற்று இருக்குது எல்லாம் கத்துறாங்க, கத்துங்க, தவறில்ல, தேசப்பற்று எல்லாருக்கும் இருக்கணும். ஆனால் அந்த தேசத்துக்குள்ளே தானே நம்ம தமிழ்நாடு இருக்குது. அப்போ நம்ம பிறந்து வளர்ந்து படித்து வேலை பார்க்குற, இங்கே வெளியில் வெளியூரில் போய் வேலை பார்க்கலாம், இத்தனை வருஷம் பிறந்து வளர்ந்த நம்ம தமிழ்நாடு முக்கியம் இல்லையா? தமிழ்நாட்டு மேலே அக்கறை இல்லாமல் நீ தேசத்தின் மேலே அக்கறைன்னா அது எப்படி? அது வந்து ஒரு விதமான பிரிவினைவாதம் தானே. தேசம் வேணும், தமிழ்நாடு வேணாம், இல்லை தமிழ்நாடு இருக்கணும் ஆனால் இவங்க இருக்கக்கூடாது, இது எப்படி சொல்ல முடியும்? நம்முடைய தேர்தல் முறை என்பது மக்கள் யார் ஓட்டு போடுறாங்களோ அவங்கள வச்சு தான் தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறாங்க.
ஆட்சி அமைக்கிறவங்களுக்கும் ஆட்சியை இழக்கிறவங்களுக்கும் நடுவில் 4 லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஓட்டில் தோத்தாலும் 5 வருஷம் திருப்பி அவங்களால வர முடியாது. ஒரு ஓட்டில் ஜெயித்தாலும் அது 5 வருஷம் அவங்க தான் கெத்தாக இருக்க போகிறாங்க. யாருமே வந்து அந்த ஜெயிச்சதுக்கு பிறகு வெற்றி தோல்வி தான், தோத்துட்டான்னு தான் சொல்லுவாங்களே தவிர அண்ணா ஒரு ஓட்டில் தோத்துட்டார் தெரியுமா, அதுக்காக அசம்பிளியில் ஓர சீட்டாவது கொடுங்களேன் அப்படின்னு நான் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம அடிப்படையாக இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த பதவி வெறி, அந்த பதவியினால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் என்ன பண்ணுது, மிகப்பெரிய வெறியை உண்டாக்கிறது. அதனால் தனக்கு எதிராக இருக்கிறவங்க யாரை வேணால் சாணி எடுத்து அடிச்சுக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரி, கை நிறைய சாணி இருக்கே, நம்ம கை தானே சாணியோடு இருக்குது அப்படிங்கிறது தெரியாத போயிடும். அப்படிப்பட்ட அரசியல் என்னால் என்றைக்குமே செய்ய முடியாது. ஆளுங்கட்சியாக இருந்தானே, நாம் ஆளுங்கட்சியாக இருக்க வேணாம். ஆளுங்கட்சி சிலர் நல்லது செஞ்சால் நல்லது செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு போகலாமே. அது ஏன் எனக்கு தெரியல. எனக்கு வந்து அல்ல அவங்க எப்படி தெரியுமா, அவங்க எப்படி தெரியுமா அப்படின்னு ஒரு 50 வருஷம் 60 வருஷம் முன்னாடி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட முருகன் மாநாடுன்னு பழனியில் பெருசாக நடத்திருக்காங்க. உடனே ஆஹா அதை எப்படி நடத்தலாம், திமுக என்பது வந்து ஆன்மீகத்துக்கு எதிரான கட்சி, நீங்கள் தான் ஆன்மீகத்துக்கு எதிரான கட்சின்னு சொல்கிறீங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து முருகனுக்கு மாநாடு நடத்தி அதை பழனியில் பெருசாக பண்ணுறாங்கன்னா, ஓ ஆன்மீகத்து பக்கம் வந்துட்டாங்கன்னா சொல்லணும். இல்லை இல்லை, நீங்கள் என்ன தான் நடத்தினாலும் அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னா பிடிவாதம். என்ன பண்ண முடியும்? வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது. எல்லாரும் வாழ்க்கை முழுக்க ஒரே ஸ்டாண்டில் இருக்க மாட்டாங்க. அப்பப்போ அப்பப்போ 10 வயசில் இருந்த மாதிரி 20 வயசில் இருக்க முடியாது, 20 வயசில் இருக்க மாதிரி 30 வயசில் இருக்க முடியாது, 30 வயசில் இருந்த மாதிரி 60 வயசில் இருக்க மாட்டோம். இதுதான் அந்த மாற்றம் ஒன்றே மாறாதது. அதை மாற்றிக்கிறாங்க. நாங்கள் வந்து கடவுள் எதிர்ப்பாளர் இல்லை, திராவிட கழகம் வேறு, திமுக வேறு. அதை முதல்ல புரிஞ்சுக்க தெரியும். அது தெரியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. RSS வேறு, பிஜேபி வேறு, அதையும் புரிஞ்சுக்க தெரியும். ஏன்னா RSSும் தேர்தலில் நிற்காது, திராவிட கழகமும் தேர்தலில் நிற்காது. அவங்க என்ன வேணால் கொள்கைகள் பேசலாம். ஆனால் தேர்தலில் நிற்கிறவங்க தன்னுடைய வெற்றிக்காக தன்னுடைய கொள்கைகளில் சில விட்டு கொடுத்து சில மாற்றங்களை கொண்டு வந்து நம்ம வெற்றி பெறணுங்கிற எண்ணத்தில் வர்றதில் எந்த தப்பும் இல்லை. அது நல்ல வழியான மாற்றமாக இருந்தால் வரவேற்கத்தானே செய்யணும், அவ்வளோதான். உடனே நீ இப்படிலாம் திமுகவுக்கு பேசுகிற, இந்த 200 ரூபா வாங்கிக்கோ அறிவாலயத்துலேருந்துன்னா பைத்திய மாற்றம் இருக்குன்னு அர்த்தம்.
நான் சோ வழி வந்தவன். ரைட்டுன்னா ரைட்டு, தப்புன்னா தப்பு, அவ்வளோதான். அதனால் சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ஒரு அரசாங்கம் மக்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் செய்யுதா அப்படின்னு பார்க்கணுமே தவிர அதை தாண்டி எல்லா விஷயத்துலையும் நம்ம எதையுமே செய்யக்கூடாது. அப்போ செஸ்ஸு, இன்டர்நேஷ்னல் செஸ் நடத்தலாமா? காம்படிஷன் செஸ்ஸு நடத்தினா பரவாயில்ல, கார் ரேஸ் நடத்தினா தப்பா? ஃபுட்பால் மேட்ச்சு நடத்தினா ரைட்டு, கார் ரேஸ் நடத்தினா தப்பா? யோசித்து பார்க்கணும். நமக்கு போக டைம் இல்லாமல் இருக்கலாம், நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம், நமக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக அது நடக்கவே கூடாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எனக்கு புரியலை. சரி விடுங்க. இந்த வாரம் வந்து <clears throat> நம்முடைய திரைப்பார்வையில் வந்து திரைப்பயணம், திரைப்பார்வை, அது வந்து குரு பார்வை, மனோஜ் கிரியேஷன்ஸ். அது மனோஜ்குமார் வந்து பாரதி ராஜாவுடைய அசோசியேட்டாக இருந்து அவர் வந்து கதை வசனம் டைரக்ஷன்லாம் பண்ணி பிரகாஷ் ராஜ் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கின பிறகு நடித்த அடுத்த படம் இது. இதில் வந்து குஷ்பு, மணிவண்ணன், ஈஸ்வரி ராவ், நிறைய பேர் இருக்காங்க. அதில் நான் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணேன், ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரோல். அந்த சீன் முழுக்க மணிவண்ணனை லத்தியால் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். மணிவண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு எக்ஸ்ட்ராடினரி சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள பர்சன், நல்ல ஆர்டிஸ்ட். சார் அடிங்க சார், ஒன்றும் தெரியாது சார். இல்லை சார் அப்படிங்க, டப்பு டப்புன்னு பற்ற போகுது, நீங்கள் வேறு அடிக்கிற மாதிரி தான் பண்ண முடியும். நான் அப்படி கிட்ட கொண்டு வரும்போது நீ ஹா அப்படின்ட்டாக்க போகிறோம், பட்டாதான் பண்ணணும்னு சொல்ல முடியாது சார். அப்படின்னு சொல்லி கேமரா இந்த பக்கம் இருந்ததுன்னா அந்த பக்கம் அடிக்கும்போது தெரியாது, படுறதா இல்லையானே தெரியாது. அந்த மாதிரி பண்ணோம். பட் it's ஒரு சும்மா கெஸ்ட் ரோல் அது. ரொம்ப மனோஜ்குமார் கேட்டார். அப்போ படைப்பாளிகள் சங்கம் அந்த விஷயம்லாம் இருந்தனால அவர்கிட்ட நம்மக்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக வந்தோன்னா, சார் நீங்கள் இதை பண்ணோம், கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு பண்ணி கொடுத்த படம் தான் அந்த குரு பார்வை. கிட்டத்தட்ட அது எப்படின்னா, ஒருத்தன் ஒரு பெண்ணை பார்த்து தன்னுடைய பூர்வ ஜென்ம காதலி இவ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவளை இம்ப்ரெஸ் பண்ணி அவள் வந்து எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லும்போது நான் அவன் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை மாறி மாறி வந்து கிளைமேக்ஸில் ஒரு ஹீரோ நல்லவர் தானே, ஹீரோ நல்லவராக தானே இருந்தாகணும். அப்படிப்பட்ட நல்லவராக இருக்கக்கூடிய ஒரு கதை தான் இந்த மனோஜ் கிரியேஷன்ஸோடைய குரு பார்வை. போகலாம், யூடியூப்பில் போய் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு. I think 1998 அந்த மாதிரி இயர் படம் தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒன்றும் பெருசாக இந்த படத்தோடைய எந்த கிரெடிட்டுக்கும் நம்ம சொந்தம் கொண்டாடவே முடியாது. ஏன்னா ஒரு கெஸ்ட் ரோல், நட்புக்காக அப்படின்னு போட்டு தான் போட்டிருப்பாங்க. நட்புக்காகனா பேமெண்ட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. நம்ம சும்மா நம்மளால் ஒரு அந்த படத்தில் ஒரு சீன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனோ ரெண்டு சீனோ பண்ணியிருக்கேன், இன்ஸ்பெக்டர் ரோல்.
ஓகேயா, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ். தலைவருக்கு தமிழ் பற்று அதிகம்னு எப்படி சொல்கிற? பாருக்கு குடிக்க போனால் லார்ஜு ஸ்மாலு அப்படிங்கிறத கூட கேட்க மாட்டார். பெரிய மடக்கு சின்ன மடக்கு அப்படின்னு தான் கேட்பார். VC Krishnaratnam, Chengalpattu. இந்த கள்ளச்சாராயத்தால் தான் உன்னுடைய கணவர் குட்டு வெளிப்பட்டிருக்கா. எப்படி? 10 லட்ச ரூபாயில பங்கு கேட்டு புதுசா ஒத்தி வந்திருக்கா. சக்களத்தி. ஜான் சாலமன், ஆழ்வார் நேரி. டாஸ்மாக்கை மூட சொல்லியா பெண்கள் டாஸ்மார்க் கடைக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறாங்க. ஆமாய்யா, அவங்களுடைய கணவர்கள் எல்லாம் கள்ளச்சாராயம் குடிக்காம டாஸ்மார்க் போறாங்களாம், வருமானம் போயிடுது இல்லை. வே சென்னப்பன், நீலகிரி. அந்த ஆளு கள்ளச்சாராயம் குடிச்சும் சாகலையா? எப்படி? அது போலி கள்ளச்சாராயமாய்யா. கோ குப்புசாமி, சங்கராபுரம். படையில பெண்களையும் சேர்த்திருக்காரமே அரசர். ஆமா, அவங்களுக்கு ஆயுதமா பூரிக்கட்டையை வழங்கியிருக்கார். அதுதான் பவர்ஃபுல்லாக இருக்குமா. எஸ் முகமது யூசப், திருநெல்வேலி. 10 லட்ச ரூபா திருட குடிசை வீட்டுக்கு போனியா? ஏன்? அது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்க வீடுயா, அங்கே தானே துட்டு இருக்கும். எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். இந்த கள்ளச்சாராயங்கிறது வந்து ஒரு உயிரை குடிக்குது, ஒரு குடும்பமே நிர்கதியாக இருக்குதுங்கிறதையும் தாண்டி அந்த 10 லட்ச ரூபா கொடுத்தோன்னா அது ஒரு ஜோக்காக மாறி போகக்கூடிய ஒரு நிலைமை. அது ரெண்டு விஷயம் பார்க்கணும். இது மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து சாகரவனுக்கு எதுக்காக பணம் கொடுக்க? சாகரவனுக்கு கொடுக்கல. அந்த கள்ளச்சாராயத்தை குடிக்காமல் அந்த செத்தவனால் அந்த குடும்ப நெருக்கடி ஆகுது இல்லை, அதற்காக கொடுக்கணும். அதுக்காக 10 லட்ச ரூபா கொடுக்கலாமாங்கிறதுக்கெல்லாம் எங்கிட்ட ஆன்சர் கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு உயிருக்கு ஒவ்வொரு விலை அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கு. மீனவர்கள் செத்து போனால் இது, ரோடு ஆக்சிடெண்ட்டில் செத்து போனால் இது, மாணவன் யாராவது செத்து போனால் இதுன்னு அவங்களே வச்சுருக்காங்க. அதனால் அதை நம்ம கேட்க முடியாது. ஆனால் எந்த உயிருக்கும் விலை கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது மகாபெரியவர். மகாபெரியவர் இதில் பூஜை சந்திரமௌலீஸ்வரருக்கு நடக்கும். நடக்கும்போது அந்த வில்வத்தினால் அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த வில்வத்தில் 3 இலை இருக்கும். அந்த வில்வத்தை பறித்து அதை வந்து அதில் ஓட்டை கீட்டை இருக்கக்கூடாது, பூச்சி கடிக்காமல் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வில்வத்தை வச்சு தான் அந்த அர்ச்சனை பண்ணுறது உண்டு. அதை வந்து அதை டெய்லி அந்த வில்வத்தை பறித்து கொண்டு வந்து அந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு வைக்கணும். அதை வந்து அந்த வில்வத்தை பறித்து பண்ணுறது ஒரு சீடன்கிட்ட கொடுத்துருக்குன்னு சொன்னால் அவருக்கு பேரே வில்வம்னு வச்சுருவாங்க. ஏன்னா அது ஒரு செல்ல பேர். எங்கப்பா வில்வம் அப்படின்னோடனே அவர் வந்துடுவார், சுவாமி அப்படின்னு வருவார். உடனே எடுத்து எல்லாம் ரெடியாக இருக்கா அப்படிங்கும்போது. ஆனாச்சு கொஞ்ச நாளில் என்னாச்சு, காஞ்சிபுரத்தில் எங்கே பார்த்தாலும் சரியான வில்வமே கிடைக்கல. அது வில்வத்தலங்கிறது மூணுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. வில்வத்தோட வரத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது, என்னன்னு தெரியல. வில்வ மரங்கள்லாமும் கொஞ்சம் அந்த பசுமை இழந்து அப்படி ஒரு மாதிரி வாடி வாடி போகுது. என்னங்க, கோவிலேருந்து எடுத்துன்னு வர முடியாது, ஏன்னா சிவன் சொத்து குலநாசம். அதனால் கோவிலில் இருக்கிறது மரத்துலேருந்து வில்வ கிளையை யாரும் ஒடிச்சு எடுத்துன்னு வர மாட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெரியவா திடீர்னு என்னால் வில்வம் குறைஞ்ச கேட்பாளேன்ட்டு அந்த அந்த வில்வம் வந்து பெரியவா வில்வம்லாம் குறைஞ்சிட்டே வருது, சரியாக கிடைக்கல, என்ன எல்லார் வீட்டு வில்வ மரத்துலேயும் கிளை இருக்குது, இலை இல்லையே அப்படின்னு பெரியவா கிட்ட சொல்லும்போது, ஹிந்தி பண்டிட்டை கேள அப்படின்னு. ஹிந்தி பண்டிட்டுன்னா ஞானியா, அவர் என்ன கேட்குறது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறார். பரவாயில்ல கேளு அப்படிங்கிறார் பெரியவா. ஐயோ நம்ம நினச்சது எங்கேயோ அவருக்கு தெரிஞ்சு போச்சோன்னு சொல்லிட்டு நேராக ஹிந்தி பண்டிட்டு வீட்டுக்கு போகிறார். போனாக்க அங்கே போயிட்டு காஞ்சிபுரத்தில் வீடை தவிர வீடுகளெல்லாம் இருக்கிறத தவிர வில்வ மரம் எங்கேயாவது இருக்கான்னு கேட்க சொன்னான் பெரியவா உத்தரவு அப்படின்னோடனே, அவர் வந்து ஒரு முஸ்லீம் ஆசிரியருக்கு ஹிந்தி டியூஷன் எடுத்து கொடுத்துட்டுருக்கார். அப்போ வந்து அது வந்து முனிசிபல் பார்க். அந்த பார்க்கில் தான் என் கூட்டம் இருக்காது. அங்கே உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருக்கும்போது அலங்கோலமாக குரோட்டன்ஸ்லாம் வளர்ந்துருக்கு. அங்கே புதர் மாதிரி ஒரு இடம். ஆனால் இது என்ன பச்சை பசேல்னு தண்ணி ஊற்றாத குரோட்டன்ஸ்லாம் வாடி இருக்குது, இங்கே பச்சை பசேல் இருக்குன்னு அவர் ஹிந்தி பண்ணின்னு பார்த்தா வில்வ மரம். அட பூங்கால கூடவா வில்வ மரம் வளர்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கார். திடீர்னு வந்து பெரியவா கேட்டான்னு சொன்னோன்னே சொல்லிட்டார், வில்வ மரம் அந்த பூங்கால இருக்குது அப்படின்னோடனே ஆச்சரியம். அவர் பையன் வந்து கேட்குற, பெரியவா வந்து உங்களை போய் கேட்டிருக்காளே, பெரியவாளுக்கே தெரியாதா? பெரியவாளுக்கு தான் எல்லாமே தெரியுமே, அவருக்கு சர்வ ஞானி இல்லையா, அவர் எல்லாமே தெரியும், உங்களே எதுக்கு கேட்க சொல்லணும் அப்படின்னா. அப்பா சொன்னாராம், ஹிந்தி பண்டிட் சொன்னாராம், அவரே சொல்லி அங்கே தான் இருக்குது, அந்த கார்ப்பரேஷன் பார்க்கில் இருக்குது, போய் பறிச்சுனுவான்னு சொல்லிடலாம். ஆனால் அந்த வில்வங்கிற அந்த பையன் என்ன பண்ணுவான், பெரியவா பார்க்காத ஒரு இடத்துல வில்வம் ஒரு மறந்துருக்கிறது பெரியவா அப்படியே ஞான திருஷ்டியில் சொல்லிட்டாரு, ஊர் முழுக்க போய் தமக்கடிக்காத குறையாக போய் சொல்லிடுவான். அது வந்து பெரியவாளுக்கு நமக்கு எதுக்கு இது ஒரு நாமளே இதை ஒரு பெரிய விஷயத்த சொன்னோம் தெரியணும், அதுக்காக அந்த புகழை எனக்கு கொடுத்துட்டு அவர் பின்னாடி மறைஞ்சு நின்று வேடிக்கை பார்க்குறாரு. அதுதான் மகா பெரியவா. பெரியவாளுக்கு தெரியாது என்ன இருக்குது.
ஆனால் அது வந்து எல்லா புகழும் நமக்கே வந்துடணுங்கிற மாதிரி நினைக்கிறது பெரியவா கிடையாது. அதுதான் மகா பெரியவா. பண்ணாத விஷயத்தை கூட நான் தான் பண்ணேன்னு சொல்லிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறவங்க நடுவில் எவ்வளோ விஷயங்களை சாதிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி எல்லாம் அந்த ஈஸ்வரனும் பார்த்துக்கிறாங்க, காமாட்சி பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்கிறவர் தான் மகா பெரியவர். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapore.mla@gmail.comல கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.